வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மகாராஷ்டிரா அரசியலில் மேலும் ஒரு திருப்பம். இரவோடு இரவாக BJP-யில் சேர்ந்த மிக மிக முக்கிய பிரமுகர் ஏக்நாத் கடிஸ். அவர் யாரு? தெற்கு மும்பையை குறிவைத்து அவர் அழகா தூக்கியிருக்காரு amitsha. இதற்கு போடப்பட்ட பிளான் என்ன? எல்லா பிளான் ஒழுங்காக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஏக்நாத் கடிஸ் உடைய பொண்ணு, அவங்க தான் சரத்பவாருடைய கட்சியிலுடைய மாநில மகளிர் அணி தலைவி, அவர்கள் வந்து வரமாட்டேன்ட்டாங்க. அவர்கள் சரத்பவார்ட்டையே தங்கிட்டாங்க. ஏற்கனவே அஜித் பவார் விட்டுட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ மிக மிக முக்கிய தளபதியாக இருக்கக்கூடிய இந்த ஏக்நாத் கடிஸ் எப்படி போனார்? ஏன்னா அவர் மேலே ED case இருக்குது. அவங்க பையனை வந்து ED ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணி அவர் வெளியில் இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ED இன்னைக்கு அவரை ED வந்து அவரை வந்து வெளியில் விடுவதற்கான வேலையை பார்த்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது முதற்கட்ட விஷயத்தையும் தெரிஞ்சு போச்சு. அவரை வந்து இனிமேல் வந்து ED disturb பண்ணாது, வழக்க கூட கை விட்டுருவாங்க போல இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து BJP-யில் போய் சேர்றாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே BJP-யில் இருந்த அந்த ஏக்நாத் கடிஸ் எப்படி NCP-க்கு வராரு? ஒரே ஒரு குடும்பம், அதாவது அந்த ஏக்நாத் கடிஸுங்கிற ஒரு குடும்பம் அங்கே இருக்கக்கூடிய அரசியலை எப்படி ஆட்டி படைக்குது? ஏன்னா அவர் எம்எல்சியாக இருக்கார். இன்னும் குறிப்பாக பார்த்தா ஏக்நாத் கடிஸு அவங்க பொண்ணு ரோகிணி தான் இப்போ வந்து NCP சரத்பவாருடைய கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவி. அப்போ எதை குறி வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியும். பாராமதி தொகுதியில் சரத்பவார் பொண்ணுக்காக இந்த அம்மா வேலை செய்யக்கூடாது, அஜித் பவாருக்காக அவங்க மனைவியை சுனிதாவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக இப்போ இவங்களை இழுக்க ட்ரை பண்ணாங்க. அந்த முயற்சியை சரத்பவார் முறியடிச்சிட்டார். ஆனாலும் முயற்சி தொடர்ந்து கொண்டுட்டு இருக்குது. சரி, இது நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல் விஷயம், இன்னைக்கு மகாராஷ்டிரா நாங்கள் தான் ஜெயிச்சிட்டோம், 48 சீட்டில் நாங்கள் தான் ஜெயிப்போம் தொடர்ச்சியாக bjp சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்க, களம் அந்த மாதிரி இல்லை. அஜித் பவார், ekanath shinde ஆளுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதனால் இது வந்து சரி வருமானு தெரியல, bjp ஏதோ அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொன்னோம். ஏற்கனவே அதிகாரத்தை பயன்படுத்தி பிரகாஷ் அம்பேத்கரை வந்து இந்தியா கூட்டணிக்கு போகாமல் தடுத்தாங்க. இதே போல் என்ன பண்ணுறது, யார் யார் மேலே ED case இருக்குப்பா எல்லாத்தையும் எடுப்பான். ஏங்க அந்த மாதிரி ஏக்நாத் எடிஸ் மேலே இருக்க, கர்தீஸ் மேலே இருக்குது, ரைட்டுப்பா. அவர் என்ன சார், அவர் 2 தொகுதியில் பயங்கரமாக பண்ணுவார், அப்புறம் செலவு எக்கச்சக்கமாக பண்ணுவார் சார், வேற என்ன அவர் என்ன பண்ணலாம்? ஏற்கனவே 450 கோடி லேண்டு வாங்கின கேஸ் பெண்டிங் இருக்குது சார், அவர் மேலே ED வந்து வழக்கு போட்டிருக்கோம். அப்படியா சார், தூக்கி உள்ளே வச்சுருங்க. தூக்கி உள்ளே வைக்கிறியா கட்சிக்கு வரியா, முடிஞ்சது கதை. என்ன கோபம்னா, ஏற்கனவே அவர் வந்து BJP-யில் தான் இருந்தார். BJP-யில் இருந்துட்டு சரத்பவாருடைய வளர்ச்சி பெரிய லெவலில் ஆனோன்னே சரத்பவார் கட்சிக்கு போயிட்டு இந்த நார்த் மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கு ஒரு பெரிய தளபதியாக இருக்கார். அதனால தான் என்ன பண்ணுறாரு சரத்பவார், அவங்க பொண்ணுக்கும் அந்த இளைஞரணிங்கிற பெரிய பொறுப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் இருக்காருன்னா அந்த பொறுப்பு அவங்க பொண்ணு ரோகிணிகிட்ட தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவரை அடித்தோம்னா நார்த்து மும்பை காலி ஆகும், நார்த்து மகாராஷ்டிராவை பிடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு சீட்டு கூட இன்றைக்கி BJP-க்கு முக்கியம். இவ்வளவு நாள் இல்லாமல் நேற்று நைட்டு வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. நைட்டோட நைட்டாக ஏக்நாத் கடிஸை போய் நீங்கள் வந்து கட்சியில் சேர்க்குறீங்கன்னா என்னன்னு சொல்கிறது? திடீர்னு அவர் என்ன கொள்கையில் மாறிட்டார்? அவரை கேட்குறாங்க, என்னங்க உங்கள் மேலே ED கேஸ்லாம் இருக்குதே அப்படின்னா அதெல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறாரு. என்ன வாபஸ் எப்படி வாங்கினாங்க, எப்படி அந்த கேஸ் முடிஞ்சது? ஏற்கனவே அசோக் சவான் அவர்கள் மீது இந்த கேஸு, பிரபு பட்டேல் மேலே இருந்த CBI வழக்கு வாபஸ் வாங்கிட்டாங்க. அஜித் பவார் மாவாட்ட போகிறோன்னாங்க, அவர் துணை முதலமைச்சராக இருக்கார். மக்கள் பார்க்க மாட்டாங்களா? எல்லாத்தையும் மக்கள் பார்ப்பாங்கல்ல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு ஏக்நாத் கடிஸ் அவர்கள் போனதுனால சரத்பவாருக்கு இழப்பான இழப்பு. எலெக்ஷன் நேரத்தில் போய் சேர்றாரு. அதுவும் நம்ம சொல்கிற மாதிரி முக்கியமான செக்கு எங்கே வைக்காங்கன்னா, செக்கு அந்த மும்பை நார்த்து மகாராஷ்டிராவை தாண்டி பாராமதிக்கும். பாராமதியில் நம்ம சுப்ரியா சுலோ நிற்கிறாங்க, எதிர்த்து அஜித் பவாருடைய மனைவி நிற்கிறாங்க. இப்போ சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, பாராமதி தொகுதியில் உங்கள் மனைவி சுனிதாவை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம். அதற்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், என்சிபியிலேருந்தே ஒரு ஆளை தூக்குறோம். அந்த ஆள் வந்துட்டார்னா, ஏக்நாத் அடிஸ் வந்துட்டார்னா அவங்க பொண்ணையும் கூப்பிட்டு வந்துடுவார், சுனிதாவையும் கூப்பிட்டு வந்தார்னா கட்சி கலகலத்து போயிடும். ஏற்கனவே உங்கள் மனைவி யார், அஜித் பவாருடைய மனைவி, அந்த ஏரியாவில் சுப்ரியா சுலேக்காக வேலை பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு டஃப்பாக இருக்கும்போது என்சிபியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி தலைவி அவங்களே வந்தாங்கன்னா, ரோகிணி வந்தாங்கன்னா நமக்கு இன்னும் பக்கப்பல ஒரு பாராமதி தொகுதியில் சரத்பவார் பொண்ணை வீழ்த்திட்டோம்னா கட்சி உனக்கு வந்துடும். அஜித் பவார்கிட்ட கட்சியை கொடுப்பதற்கு சுப்ரியா சுலே தோக்கணும். அரசியல் வந்துட்டா சொந்தம் என்ன பந்தம் என்ன, இங்கே ராமதாஸ் சொல்கிறக்காக தான். அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஒன்று சரத்பவார்கிட்டருந்து ஆளை தூக்கி ஒரு தொகுதியில் நம்ம ஜெயிக்கணும். இன்னொரு பக்கம் சரத்பவாருடைய அவங்க பொண்ணையே அடித்தோம்னா அடுத்தவர் ஆடி போயிடுவார், அடுத்த தலைவர் இருக்க மாட்டாங்க. அஜித் பவார்கிட்ட கட்சி ஈஸியாக போகிறதுக்கான வாய்ப்பு. இப்படி மெகா திட்டம். இந்த திட்டத்தில் கொஞ்சம் அசந்துட்டாரா சரத்பவார்? அசந்துட்டாரு. இன்னும் கூடிங்கன்னா அதிகாரம் மிக வலிமையானதுங்க. நீங்கள் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? இப்போ எடப்பாடி இருக்கும்போது ஸ்டாலினால் என்ன பண்ண முடிஞ்சது? இப்போ ஸ்டாலின் இருக்கனால எடப்பாடியால் என்ன பண்ண முடியும்? modi இருக்காரு, modi பண்ணுறது அத்தனையும் அயோக்கியத்தனம் தெரியுது, என்ன பண்ண முடியும்? இது எல்லா நிறுவனங்களும் இன்றைக்கி modi அவர்கள் சொல்கிறத கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஒரு சர்வாதிகாரி மாதிரி ஆயிட்டார். என்ன பண்ணுறது? எல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு காலத்தில் modi ரொம்ப சாதாரணமாக இருந்தார், என்ன பண்ணுறது, சாதாரணமாக இருந்தார். நம்ம அத்வானிக்கு அசிஸ்டண்டாக இருந்தார், முரளி மனோகர் ஜோஷிக்கு அசிஸ்டண்டாக இருந்தார். இன்றைக்கி இருக்கக்கூடிய அருண் ஜேட்லிலேருந்து எல்லாம் சீனியரு. அந்த இவர் இருந்தார், இறந்து போனார் நம்ம பிரமோத் மகாஜன், அவர் இருக்கும்போதெல்லாம் சாதாரண ஆள் இவர். என்ன பண்ணுறது, டக்குன்னு மேலே வந்துட்டார். மேலே வந்து இவங்க பண்ணுற அட்டூழியம் இந்தியாவே தாங்காது போல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரே நள்ளிரவில் நடந்த இந்த மாற்றங்கள் மகாராஷ்டிராவில் பெரிய திருப்பம். என்னன்னா, இன்னைக்கு மகாராஷ்டிராவில் கள நிலவரம் என்னன்னா, உத்தவ் தாக்கரே ஒரு பக்கம், நம்ம கட்சியை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வாழ்வா சாவா பிரச்சனை எடப்பாடிக்கு இருக்க மாதிரி இங்கே ஓபிஎஸ் மாதிரி அவர் போயிட்டார். ஆனால் அங்கே ஏக்நாத் ஷிண்டேக்கு என்ன பிரச்சனை, ekanath shinde போனதுனால இன்னைக்கு வந்து உத்தவ் தாக்கரே செல்வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு மக்கள் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வாக்கு சதவீதத்தை ஏற்றணும், இறங்கி பண்ணுறாரு. அதே மாதிரி அஜித் பவார் கட்சியை உடைச்சிட்டு போயிட்டாரு. அவங்க நமக்கு தெரிஞ்சு கட்சியை உடைக்காத ஒரே காங்கிரஸ் வந்து அசோக் சவானை கூப்பிட்டாங்க, எல்லா கட்சியும் உடைச்சிட்டாங்க. இப்போ இந்த 3 பேரும் சேர்ந்து bjp அடிச்சாகணும், இல்லைன்னா அவங்க நிற்க முடியாது. மேலே bjp ஆட்சிக்கு வந்தால் கட்சியை கலைச்சிட்டு போயிட வேண்டியதான். BJP-க்கு என்னன்னா எப்படி மகாராஷ்டிரா 48 சீட்டு போன தடவை ஃபுல் ஸ்விங் அடிச்சு என்னாவது பண்ணணும். இப்போ திடீர்னு ஏக்நாத் கடிஸை கூப்பிட வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளோ மாஸ்டர் பிளான். அதாவது என்ன, தேர்தலுக்காக மட்டுமே வேலை செய்யக்கூடியவங்க இதுதான். யாராவது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்களா? நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் கூப்பிடுங்க, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே மாதிரி நடக்குது. எப்படி ஏக்நாத் கடிஸ் மேலே ED case இருக்கா இல்லையா? 450 கோடி அந்த லேண்டு வாங்கின கேஸில் அவங்க பையனை கிரீஷை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணீங்களா இல்லையா? அப்படி அப்புறம் எப்படி இந்த மாதிரி பண்ணீங்க? இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, அவங்க மருமகனுக்கு சீட்டு கொடுக்குறாங்கிறீங்க, எம்பி சீட்டுக்கு பேசிட்டு அநேகமாக கொடுத்துருவாங்க பொழுது. இதெல்லாம் இப்போ முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் குடும்பத்தில் உங்கள் மருமகனுக்கு சீட்டு கொடுக்குறேன், உனக்கு சீட்டு கொடுக்குறேன், வந்திருப்பா, உன் மேலே இருக்க இடி கேஸ் இடியே இருக்காதுப்பா, நம்ம தானே இடி வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு பண்ணியிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல. இப்போ அந்த பொண்ணு ஏதாவது ஸ்டேட்மெண்ட் விட்டா என்ன ஆகும்? அது வரப்போகுது பொழுது. இந்த மாதிரி வந்து என் தந்தை மேலே இருக்க இடி கேஸை வந்து bjp கைவிட்டுருச்சு அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? இப்போ என்னன்னா சமரச பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த ஏக்நாத் கடி சொல்கிறாரு, ஏன்னா அவங்க பொண்ணு வந்து என்சிபியில் இருக்காங்கன்னா அது வந்து அவங்க தன்னிச்சையாக அவங்கள எப்பயுமே சுதந்திரமாக இருக்கக்கூடியவங்க, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. ரெண்டு விஷயம். ஒன்று, இன்னும் பேசிகிட்டு இருக்காங்களாம், அந்த அவங்களையும் நீங்களையும் வந்துருங்க, அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம், அந்த பொண்ணுக்கு எம்பியில் நிற்க சொல்லுங்கள், என்ன வேணால் பண்ணுறோம், பணம் எல்லாத்தையும் கொடுக்குறோன்ட்டு அதை தக்க வச்சுட்டு இருக்காரு சரத்பவார். இது பண்ணுறதே பெரிய விஷயம். இந்நேரம் அதாவது ஒரு குடும்பத்தை வச்சு நீங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கவங்கள ஒரு ஆளை வச்சு நீங்கள் வந்து சரத்பவார் உடைக்கிறீங்க. அதே குடும்பத்தில் இருக்க இன்னொருத்தரை வைத்து சரத்பவார் பயங்கரமாக விளையாடிட்டு இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா போய் சேரலை. இன்னும் குறிப்பாக அந்த அம்மா வந்து bjp எடுத்து அவங்க அப்பா வைத்து, எங்கள் அப்பா தாங்க இருந்தாலும் இந்த மாதிரி மதவாத கட்சியில் போய் சேர்ந்துட்டார், எனக்கு அதுக்கு உடன்பாடு இல்லைங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, என் மேலே இடி கேஸ் போட்டாலும் நான் சந்திக்க தயாராக இருக்கேன், சரத்பவார்ஜி தான் மகாராஷ்டிரோட அடையாளம், அவரோட தான் இருப்பேன், என்னுடைய இறப்பு வரை அவரோட தான் இருப்பேன். அந்த உணர்ச்சி இல்லாதவங்க பணம் காசுக்கு ஆசைப்படுறவனா போகலான்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது பெரிய சிக்கலாக வரும். அந்த மாதிரி வீடியோ தயாராகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தத்தில் தனக்குத்தானே ஆப்பு வைத்து கொண்டார் amitsha. தொடாத இடத்தில் தொடக்கூடாது. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் தேவையில்லாமல் போய் ஒரு பெரிய மரியாதையோடு இருக்கக்கூடிய சரத்பவாரை இந்த பணம் பதவிங்கிறதுக்காக அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. இது அது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தை உடைச்சதும் பார்க்குறாங்க. இப்போ என்ன சொல்லுவார் சரத்பவார், பாருங்க என் பொண்ணு அங்கே நிற்கிறாங்க பாராமதியில், அந்த பொண்ணுக்காக ஏற்கனவே வேலை செஞ்ச அஜித் பவாரோட மனைவி எதிர்த்து நிற்கிறாங்க, துரோகம். இன்னொரு பக்கம் என் பொண்ணுக்காக அங்கே மகளிர் அணியை பெரிய பொறுப்பு இந்த பொண்ணு கொடுத்த ரோகிணி அவங்க வேலை பார்த்தாங்க, போயிட்டா சொல்கிறேன் சொல்லுவார்.
ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில போவதற்கான வாய்ப்பில்லை. அந்த ரோகிணி போய் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, பாராமதி தொகுதியில் சுனிதா வேலை பார்த்தாங்க, ஆனாலும் அது யாருடைய கண்ட்ரோலில்? சுப்ரியா சூலே கண்ட்ரோலில் தான் வேலை பார்த்தாங்க. நிறைய நாள் வரமாட்டாங்க. சுப்ரியா சூலே தான் இல்லைங்க இல்லைங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. சுப்ரியா சூலே அந்த மக்கள் மீது எவ்வளோ பாசமாக்கிற எனக்கு தெரியும்னு சொல்லி பாராமதி தொகுதியில் அஜித் பவாருடைய மனைவி தோக்கடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் வேணால் பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.